Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட திருமண வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா நான் சொல்ல போகிற அந்த ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளோட தெரிஞ்சுக்கிட்டு மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட திருமண வாழ்க்கை வந்து சிறப்பாகவும் செம்மையாகவும், அதாவது வாழ்க்கை முழுவதுமே சந்தோஷமாக இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன விஷயங்கள் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். சரிங்களா? இப்போ திருமண வாழ்க்கைனா என்ன? இப்போ என்னென்னா, ஒரு பொண்ணை பார்க்குறோம், கல்யாணம் பண்ணுறோம், குழந்த பிறக்குது, அடுத்து வந்து வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறது தான் அங்கே திருமண வாழ்க்கை இல்லை. சரிங்களா? ஒரு குடும்பம்னு போயிட்டோம்னா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த குடும்பத்தை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது, ஃபஸ்ட்டு வந்து குடும்பத்தை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரை வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஒவ்வொரு குணங்களை வச்சுருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சு நடந்துக்கணும். எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து அந்த என்ன சொல்கிறதுன்னா புரிஞ்சுக்கிற தன்மை வராது. போகிறோம் அப்படின்னா நம்மளை எல்லாருமே நல்லா அன்பாக பார்த்துக்குவாங்க, அக்கறையாக பார்த்துக்குவாங்க. இருந்தாலும் அது கொஞ்சம் நாளைக்கு தான். அப்புறம் நம்ம போக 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 நம்மளோட அவங்க நம்ம கூட பழக பழக நம்மளோட நடவடிக்கைகளும் அவங்களோட நடவடிக்கைகளும் வேறு வேறு இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க பண்ணுறது நம்மளுக்கு பிடிக்காது. அப்படிங்கும்போது பிரச்சனைகள் வந்து ஈஸியாக சீக்கிரமாகவும் வந்துடும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஆரம்பத்தில் இப்போ ஒரு குடும்பத்துக்கு போனோம்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே நம்ம ஈஸியாக அந்த குடும்பத்தை வந்து ரன் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ போகிறோம் அப்படின்னா, இப்போ மாமியார்னால் எப்படின்னா, மாமனார் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து மாமியார் வந்து காலையில் எழுந்திரிப்பாங்க, வேலை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மாமனார் வந்து வேலைக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா வேலைக்கு போவாங்க, வருவாங்க. இல்லாட்டி வீட்டில் முடியாதவங்கன்னா வீட்டில் இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம அவங்கள வந்து ஒரு அக்கறையாக அன்பாக பார்த்துக்கணும். அவங்க 1000 பேசலாம். ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து வயசானவங்க அப்படி தான் இருப்பாங்க. சரிங்களா? கொஞ்ச நாளைக்கு நம்மக்கிட்ட வந்து அப்படியே அப்படி இப்படின்னு நம்மக்கிட்ட பேசுவாங்க. எப்படி பேசுவாங்கன்னா, நல்லா அன்பாக பேசிகிட்டு இருக்கவங்க திடீர்னு ஒரு சண்டைன்னும் போது அவங்களோட கோவத்தெல்லாம் காமிப்பாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் பொறுத்துட்டு நம்ம மேனேஜ் பண்ணிவிட்டு தாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னம்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம சொல்கிற பேச்சை அவங்க கேட்குற மாதிரி ஆயிடுவாங்க. சரிங்களா? ஏன்னா நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிற வரைக்கும், நம்ம அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிற வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு நம்ம போகிறதோ, இல்லை அவங்க எங்கிட்ட எக்கேடு கெட்டோ போனாலும் பரவாயில்ல, நான் வந்து என் வழியை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லி போகிறதோ அது தப்பான விஷயம். சரிங்களா? அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். பொறுமையாக இருங்க. பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம்னு மட்டும் பாருங்கள். சரிங்களா? அவங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் பிடிக்கும், எந்தெந்த விஷயங்கள் பிடிக்காது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பிடிக்காத விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பண்ணாதீங்க. பண்ணாதீங்கன்னா அவங்க முன்னாடி பண்ணாதீங்க. அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை அவங்களுக்கு முன்னாடி பண்ணாதீங்க. ஏன்னா அப்போ அவங்களுக்கு அவங்க முன்னாடியே நம்ம அதை மீண்டும் பிடிக்காத விஷயங்களை பண்ணாமல் அவங்களுக்கு கோவம் தான் வரும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்கள். அப்படிங்கும்போது அவங்களுக்கு நம்ம மேலே கொஞ்சம் பாசம் வரும். சரிங்களா?
அவங்களுக்கு பிடிச்ச, அதாவது சமையலேருந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. உங்கள் சர்க்கரை இருக்கா, ப்ரெஷர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு என்ன சமையல் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி அவங்களுக்கு கொடுங்க. அவங்கள கொஞ்சம் டேப்லெட் போடுற டயத்தில் அவங்க சீக்கிரமாக சாப்பிட்ணும், டேப்லெட் போடணும் அப்படின்னா அந்த டயத்துக்கு கொஞ்சம் சமையல் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி கொடுங்க. அந்த மாதிரி அவங்க மேலே கொஞ்சம் அக்கறையாக இருந்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன கோவம் இருந்தாலும் வந்து அப்படியே மறந்துடுவாங்க. அதாவது உங்கள் வழிக்கு அவங்க வந்துடுவாங்க, சரிங்களா? இதில் பாதி பிரச்சனை ஓடிடும். இப்போ வந்து அடுத்து வந்து என்னென்னா குடும்பத்தை வந்து ரன் பண்ணுது. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வர சண்டை வந்தாலும் அது சீக்கிரமாகவே சரியாயிரும். அவங்களுக்குள்ளே என்ன அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வரும், ஆனால் வந்து விட்டு கொடுத்து போகணும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்மளுக்கும் பிரச்சனைகள் வரும். குணங்களை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். கோவக்காரங்களா இல்லை பொறுமையானவங்களா இல்லை பிடிவாதக்காரங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்கக்கிட்ட நடந்துக்கணும், சரிங்களா? அப்படி இருந்தோம்னா இப்போ பிடிவாதக்காரவங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம். கோவக்காரங்களா இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக அனுசரித்து போகலாம், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை இப்போ அமைதியாக இருக்காங்க அப்படின்னா அமைதியாக இருக்காங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து ஏதாவது படி திடீர்னு ஏதாவது முடிவு எடுக்கிறாங்க, யோசிக்காமல் முடிவு எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு புரிய வைக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதெல்லாம் நம்ம பண்ண முடியும். எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவுமே பண்ண முடியாது. அவங்களோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அவங்கள என்ன சொல்கிறதுன்னா வழி நடத்தணும், சரிங்களா? அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்க வழியிலே போய் அவங்கள நம்ம வழியே கொண்டு வரணும். நம்ம வழி கொண்டு வரணும், நம்ம வந்து கெடுக்க போகிறதில்ல. நம்ம குடும்பத்துக்கு வந்து செட் ஆகுற மாதிரி நம்ம மாற்றிக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? இது வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அடுத்து வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து வரவு செலவு வந்து கணக்காக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். இப்போ வரவு செலவு அப்படின்னா குடும்பத்தில் இவ்வளவு தான் வருமானம் வருது அப்படின்னா அதுக்குள்ளே வந்து நம்ம குடும்பத்தை ரன் பண்ணணும். இது சாப்பாட்டுக்கு, அரிசிக்கு, சிலிண்ட்ரு, என்னென்ன மளிகை ஜாமான் அப்படிங்கும்போது வீட்டு செலவு, கரண்ட்டு பில்லு, மற்ற எல்லா செலவும் இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லா செலவும் பார்த்துட்டு அந்த நம்ம இப்போ வந்து நம்ம சம்பளம் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே என்ன மேனேஜ் பண்ண முடியும், அந்த சம்பளத்தில் என்ன மிச்சப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம கரெக்டாக கொண்டு போகணும், சரிங்களா? வரவு கம்மியாக இருக்குது, ஆனால் செலவு அதிகமாக நம்ம கொண்டு போகலாம். இப்போ வந்து வரவு இவ்வளோ தான் இருக்குது காசு அப்படின்னா மளிகை ஜாமானை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். சிலிண்ட்ரு இப்போ வந்து சிலிண்ட்ரு இருக்குது அப்படின்னா இப்போ வில்லேஜாக இருந்தால் விறகடுப்பில் கூட வச்சுக்கலாம். அப்படி இப்போ வந்து யாருமே விறகடுப்பில் வைக்கிறதில்ல, சிலிண்ட்ரு தான் எல்லாமே. மேக்ஸிமம் வந்து தண்ணி காய வைக்கிறதுலாம் வந்து சிலிண்டரில் காய வைக்காதீங்க. ஏன்னா அப்படி காய வச்சா வந்து சீக்கிரமாகவே சிலிண்ட்ரு தீர ஆரம்பிச்சிடும். அதனால் அதுக்கு வந்து ஹீட்ரு கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது பாதுகாப்பாக யூஸ் பண்ணணும் ஹீட்ருலாம் வாங்கி யூஸ் பண்ணுறது. அது ஒரு இதுதான், சரிங்களா? சிலிண்டரில் நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா அரிசியெல்லாம் கொஞ்சம் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சமையல் பண்ணோம் அப்படின்னா சிலிண்டர் கொஞ்சம் மிச்சமாகும். எதுலெல்லாம் நம்ம வந்து மிச்சப்படுத்த முடியுமோ அதுகளை தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? காய்கள் வந்து வந்து நிறைய வாங்கி வச்சுட்டு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அன்னன்னைக்கு இது வந்து இப்போ ஒரு மார்க்கெட் போகிறோம்னா நிறைய காய்கள் வாங்கிட்டு வரோம்னா எது சீக்கிரம் கெட்டு போகுமோ அந்த காய்களை ஃபஸ்ட்டு வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். எது தாங்கும் அப்படிங்கிறத பார்த்து இப்போ உருளைக்கிழங்கு, கிழங்கு வகைகள் வந்து உருளைக்கிழங்குலாம் நல்லா தாங்கும். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு என்ன ஃபஸ்ட்டு வந்து கெட்டு போகும் இந்த அவரைக்காய், பீன்ஸ் அதெல்லாம் வந்து கேரட்டு, அந்த கீரை, அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா உடனே வச்சிடணும். அதெல்லாம் வந்து நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கெட்டு போயிடும். அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கெட்டு போகக்கூடிய விஷயங்களை சீக்கிரமாகவே சமைச்சிட்டு அது கொஞ்சம் தாங்குகிற விஷயங்களை வந்து கொஞ்சம் லேட்டாக, பயிர் வகைகள்லாம் தாங்கும், அதெல்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாகவே வச்சு சமைச்சிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணாமல் விட்டீங்கன்னா கெட்டு போயிடும், அது காசு வேஸ்ட்டாக போயிடும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா தண்ணியெலாம் ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ண பார்த்துக்கணும். கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு சில இப்போ வந்து 5 நாளைக்கு ஒருக்க தண்ணி வருது அப்படின்னா வந்துரும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஃபுல்லாக காலி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அன்றைக்கி தண்ணி வரல, ஏதோ ஒரு பைப் உடஞ்சிச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? வீடு வீடாக போய் தண்ணி கேட்க முடியாதுல்ல. அப்படிங்கும்போது இருக்குதுங்கிறதுக்காக அதிகமாக செலவு பண்ணக்கூடாது, எல்லாமே லிமிட்டோடு செலவு பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து சிக்கனம் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? சிக்கனமாக இருக்கணும், எல்லா விஷயத்துலையுமே சிக்கனமாக இருக்கணும். இப்போ சமைக்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் எவ்வளோ சாப்பாடு தேவையோ அந்த அளவுக்கு சமைக்கலாம். அதிகமாக போட்டு அதை வேஸ்ட் பண்ணுறத விட சாப்பிட்ற அளவுக்கு போட்டு நம்ம சமைக்கலாம். அடுத்து வந்து வேகம் என்ன சொல்லணும்னா கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு என்னென்ன பண்ண முடியுமோ அதில் பண்ணலாம், சரிங்களா? அவசரத்துக்கு வந்து நம்ம வந்து ஏதோ ஒன்று வச்சோம் சாப்பிட்டோம் அப்படின்ட்டு எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். இருந்தாலும் கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் ஹெல்த்தியாக என்ன பண்ண முடியுமோ அதையும் கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. தானிய வகையெல்லாம் நல்லா என்ன சொல்கிறதுன்னா அதெல்லாம் முளைக்க வச்சு அதை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த தானிய வகைகளில் என்னென்ன விஷயம் என்னென்ன சமையல் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து நல்லா கற்றுக்கிட்டு அந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்க பாருங்கள். அடுத்து வந்து என்ன அப்படின்னா சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குடும்பத்தில் வந்து இப்போ வந்து நம்ம தான் பொறுப்பு எடுத்து நடத்துகிறோம் அப்படின்னா குடும்பத்தில் எல்லாமே சுத்தமாக இருக்கணும். துணி அழுக்கு துணியை வந்து அங்கன அங்கன போடக்கூடாது. நீட்டாக எடுத்து என்ன சொல்கிறதுன்னா அழுக்கு துணி போடுற கூடையில் போட்டு நீட்டாக மூடி வச்சிட்டோம்னா அது அசிங்கமாக தெரியாது. இல்லை கழட்டி அங்கன அங்கன பாத்ரூம்லேயே அங்கன இங்கனையும் கழட்டி போட்டோம்னா அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும். திடீர்னு யாராவது நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வர்றாங்க, இல்லை எதுக்கோ வர்றாங்க, நம்மளை பார்க்கும்போது நம்மளோட வீட்டை பார்த்தே நம்மளோட கேரக்டர் என்ன, நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு புரிஞ்சுக்குவாங்க. அதனால் வந்து வீட்டை வந்து முடிஞ்ச அளவு சுத்தமாக வச்சுக்கோங்க. அங்கன அங்கன துணிகளை போடாதீங்க. குப்பை விழுகுது அப்படின்னா உடனே கூட்டி அதை குப்பை தொட்டியில் போட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து வந்து காய்கறி இந்த கழிவுகள்லாம் அள்ளி வச்சுருக்கோம் அப்படின்னா உடனே நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம் அப்படின்னா அது ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து வீட்டுக்கு வர்றாங்க இல்லை நம்மளுக்கே வந்து இந்த ஸ்மெல்னால ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனா வாமிட்டிங் சென்சேஷன் ஒரு மாதிரி ஆகிடும். அதனால ப்ராப்ளம் என்ன சொல்கிறதுனா பிரச்சனைகள் வரலாம். அதனால வந்து அதை உடனே டிஸ்போஸ் பண்ணிடணும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பாத்ரூமே வந்து நீட்டாக வச்சுக்கணும். டெய்லியுமே க்ளீன் பண்ணிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. துணி துவைச்சோம் அப்படின்னா அங்கனங்கன போடாதீங்க. துவைச்சது காய வச்சு நீட்டாக எடுத்து மடித்து வச்சது ரொம்ப நல்லது. வீட்டை வந்து சுத்தமாக எப்பயுமே வச்சுக்கணும். நம்ம போடுற ட்ரெஸ்ஸு நம்ம டெய்லியுமே குளிக்க பிள்ளை, அதாவது நீட்டாக நம்ம வீடு சுத்தமாக இருக்குன்னா நம்மளும் சுத்தமாக இருக்குவோம். அதாவது நம்ம வீடை எப்படி வேணாலும் கிடந்துட்டு போட்டு நம்ம வெளியில் போகும்போது நீட்டாக போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வீடை சுத்தமாக வச்சுட்டாவே நம்ம சுத்தமாக இருப்போம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வீடும் சுத்தமாக இருக்கணும், நம்மளும் சுத்தமாக இருக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்து வந்து என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து இப்போ வந்து சிக்கனத்தை பற்றி சொல்லிட்டோம். இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா வீட்டில் இருந்துகிட்டு ஏதாவது ஒரு ஏர்ன் பண்ணணும், ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன விஷயம். நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் தானே, அதான் அவங்க வேலைக்கு போகிறாங்க நம்ம வேலைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு ஏதாவது விஷயம் தெரியுது அப்படின்னா அந்த விஷயத்தை யூஸ் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு தொழிலோ கைத்தொழில் மாதிரி பண்ணலாம். இல்லை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம ஏர்ன் பண்ண கற்றுக்கணுங்க. ஏன்னா சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்கிறது அது பெரிய தொகையாகும். இப்போ சின்னதாக ஆரம்பிக்கிற பிஸ்னஸ் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ அது வந்து பெரிய ஒரு நல்ல லெவலில் இருக்கலாம். அதனால் வந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் முடிஞ்ச அளவு வந்து ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு வர்ற ஏர்னிங்ஸை வச்சு நம்ம வந்து ஏதோ குடும்பத்துக்காக நம்ம ஏதாவது ஒரு என்ன சொல்கிறேன்னா ஹெல்ப் பண்ணலாம். ஏதாவது ஒரு செலவை நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஆறுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு கஷ்டத்தை ரொம்ப கொடுக்காம கொஞ்சம் குறைச்சிக்கலாம், சரிங்களா? இதனாலே குடும்பத்தில் பிரச்சனைகளே வராது. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டு இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு போயிருவீங்க, சரிங்களா? குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளே இவ்வளோ தாங்க, இப்படி தாங்க பிரச்சனைகளே வரும். அதனால இவங்க எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் மேரேஜ் பண்ணுனாலும் எல்லாத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. எந்த ப்ராப்ளமே அதாவது எந்த ப்ராப்ளமே ரொம்ப பெருசாகாது. ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு போயிடுவீங்க. உங்கள் குடும்பத்துலேயும் எல்லோரும் எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்குவீங்க, நீங்களும் சந்தோஷமாக வச்சுக்குவீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். டெய்லியுமே வீடியோஸ் போகிற ஷார்ட்ஸ் போகிற லைவ் போட்டுட்டு எல்லாத்தையுமே பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்துடும். எல்லாத்தையுமே பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.